Welcome to our Chendur Vasumathi Kitchen. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது சென்னா குருமா. இதுக்கு தேவையான பொருட்கள் 3 வெங்காயம், 2 தக்காளி, 1 கப்பு கொண்டக்கடலை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் குழம்பு மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு எண்ணெய். எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம். அதே மாதிரி தக்காளியையும் அரைச்சி தனியாக என்ன செஞ்சுக்கலாம், எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அதில் பட்டை கிராம்பு ஏலக்காய் அதெல்லாம் போட்டு கொஞ்சம் அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அதில் போட்டு வதக்கிக்கலாம். யூஸ்வலாக வெங்காயம் போட்டு வதக்கினதுக்கப்புறமா தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவோம். ஆனால் இது கொஞ்சம் நம்ம அரைச்ச வெங்காயம் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு வெங்காயம் இஞ்சி பூண்டை போட்டு வதக்கிட்டு அப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ அந்த வெங்காயமும் நல்லா வதங்கணும், அதனுடைய பச்சை ஸ்மெல்லும் போகணும், அது கொஞ்சம் கலர் மாறி அதுலேருந்து லேசாக எண்ணெய் பிரிகிற மாதிரி அந்த பக்குவத்தில் அந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செஞ்சால் போதும், எடுத்தால் போதும். அது வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், வெங்காயத்தை வதக்கணும். அப்படி வதக்கினா தான் அந்த டேஸ்ட்டு நமக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி அடுத்தாக்கில் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியும் போட்டு நல்லா என்ன செய்யணும், அதையும் வதக்கணும். அதுலேயுமே அப்போ தக்காளியோட பச்சை ஸ்மெல்லும் போகணும். அதுவும் தக்காளி அதே சமயத்தில் தக்காளி நல்லா வெந்து வர்ற வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நல்லா வதக்கிக்கலாம். இந்த ரெண்டு டிஷ்ஷும், இந்த வெங்காயம் தக்காளி ரெண்டும் வதக்கிறதுல தான் இந்த குருமாவோட டேஸ்ட்டே இருக்குது. கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு கரம் மசாலா குழம்பு மசாலா எல்லாமே அதில் போட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நல்லா வதக்கிக்கலாம். அதை வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நம்ம என்ன செய்வோம், கொஞ்சம் கொதிக்க விடுவோம். அது நல்லா கொதித்து வரும்போது வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற கொண்டக்கடலையை அதில் போட்டுக்கலாம். அதை போட்டு அதுவும் நல்லா திரும்ப தேவையான அளவு உப்பும் போடணும். உப்பும் போட்டு நல்ல ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். மூடி வச்சு என்ன செஞ்சிடலாம், கொதிக்க விட்டுறலாம். அது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா மல்லித்தழையை தூவி நம்ம என்ன பண்ணிக்கலாம், சர்வ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய Channa Kurma ready. Thank you for வாட்சிங்.